ஹலோ, ஹாய், வணக்கம். யாருமே வரல லைவுக்கு. நம்ம சேனல் பற்றின கருத்து தாங்க உங்கள்கிட்ட கேட்குறக்காக லைவ் வரலான்னு லைவ் போட்டேன். ஆனால் யாருமே வரல லைவுக்கு. இது செகண்ட் டைமாக நம்ம லைவ், அதாவது பொண்ணோட ரிசல்ட் பார்க்குறப்போ லைவ் போட்டோம். இப்போ ரெண்டாவது தடவையாக லைவ் போடுறோம், ஒருத்தரும் வரல. ஹலோ, யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. இனிய மாலை வணக்கம். Hello, hi. Hello, hello, யாராச்சும் லைனில் இருக்கிறீங்களா? இனிய மாலை வணக்கம்.
வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் மேடம், உங்கள் பேர்? சங்கர் சங்கர்னு கேட்டுருக்கீங்க. உங்கள் ஊர் எதுங்கண்ணா? ஹாய்ங்கண்ணா, வணக்கங்க. உங்கள் ஊருங்கண்ணா? என்னோட பேர் பிரேமா கோவிந்தராஜ். அன்புள்ள அம்மா விளாக் நம்ம சேனல் பேர். நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சேனலில் வீடியோஸ்லாம் பார்த்து உங்களோட கருத்து என்ன, ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா சொல்லுங்கள், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். சேலம், சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நம்ம சேனல் இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா அதோட கருத்துக்கள் கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து ஒன் இயர் ஒன்னே கால் வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் மானிட்டைசேஷன் ஆகலை. வியூஸும் வந்து அந்த அளவுக்கு லாங் வீடியோஸ்க்கு வியூஸ் கம்மி தான். ஏதாவது சேஞ்சஸ் உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் சொல்லலாம். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரோ சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நம்ம மக்களுக்கு இதுதான் பிடிக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுவேன். ஆனால் எனக்கு தெரிஞ்சது சமையல் தான். என்னோட எனக்கு என்னெல்லாம் சமையல் தெரியுமோ ஈஸியாக வீட்டில் நம்ம அன்றாட செய்யக்கூடியது நம்ம சேனலில் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம வீ சேனலுக்குன்னு சொல்லி வீடியோஸ் எடுக்கிறது இல்லை. எப்போவுமே வீட்டில் என்ன செய்கிறோமோ, அதாவது நான் எங்கள் வீட்டில் வந்து ஹஸ்பண்டும் சரி பிள்ளைங்களும் சரி நான்வெஜ்ஜு, நான் வந்து வெஜிடேரியன். அதனால ரெண்டு சமையல் பண்ணுவோமா, சரி அதில் சில சமயங்களில் ஈஸியாக இருக்கிற சமையலை ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஷேர் பண்ணிடுவேன். அந்த மாதிரி தான் அவங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிற இது வரைக்குமே. இல்லை போர் அடிக்குதுங்க, வே எப்படி இந்த உங்கள் வீடியோஸை போர் அடிக்குதுனாலும் சொல்லுங்கள். நம்ம சேனல்லே அதிக வியூஸ் போச்சு அப்படின்னா எங்களோட செல்லக்குட்டி பைரவாவோடது தான் போச்சு. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாயிரம் வியூஸ் கிட்ட போச்சு. யாராச்சும் இருக்கிறீங்களா? Hi, hello.
சரி, இனி ஒரு நாள் கூட நம்ம ஈவினிங் டைம் போட்டதுனால யாரும் அவ்வளோவா வரலையாட்டிருக்குது. இன்னொரு நாள் கூட லைவ் போட்டு பார்க்குறேங்க. ஒரு மத்தியானம் மூணு மணி போல் வேணால் போட்டு பார்க்குறேன். ஓகே, பாய்ங்க. ஒரு மூணு மணி போல் போட்டு பார்க்குறேன். இவனை மூணே பேர் தான் இருக்கிறாங்களா இருக்குது. அதில் ஒருத்தர் தான் நமக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகேங்க, பாய்ங்க.